எடப்பாடியை பற்றி தெரியும். எடப்பாடி அப்படி ஒன்றும் பெரிய பலம்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் நம்பிலாம் போக மாட்டாங்க. அதனால் அவங்கவுங்க தனித்தனியாக பார்த்துக்கிடுவாங்க. அதனால் எடப்பாடியை நம்பி போக மாட்டாங்க. எடப்பாடி கிட்ட பலம் கூட்டத்தை காட்டுறாரு. ஆனால் அங்கே உள்ள முக்கியமான அவங்களே பிரிஞ்சு இருக்கும்போது எப்படி இவங்கெல்லாம் போய் சேருவாங்க? சேர மாட்டாங்க. இது எடப்பாடியை நம்புறதுக்கு நம்பிக்கையே இல்லை அவங்க மேலே. யாருக்குமே எடப்பாடி மேலே நம்பிக்கையே கிடையாது. அந்த மாதிரி தான் இப்போ bjb நம்பாம தான் bjb கூட போயிருக்கு இப்போதைக்கு. ஆமாம், அதனால் யாரும் நம்பி வரமாட்டாங்க.
அவர் சொல்கிறாரு, ஒரு பெரிய கூட்டணி, ஒரு பெரிய கட்சி ஒன்று வரப்போகுதுன்னு சொல்லி சொல்கிறாரு காமெடியாக. அவர் சொல்கிறது வந்து உண்மையாக இருக்கலாம். அது அமெரிக்காவில் இருக்க குடியரசு கட்சியாக கூட இருக்கலாம். அது கூட ஒரு பார்ட்னர்ஷிப்பை பண்ணி எலெக்ஷனில் நிற்க வாய்ப்பு இருக்குது. இவருக்காக பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவர் புஷ்ஷு கூட இவரு கூட வரலாம், ட்ரம்ப் கூட வரலாம்.
பெரிய கட்சியே இவங்க கட்சி தானே பெரிய கட்சி. வேற எந்த பெரிய கட்சி இருக்குது? ஒன்று திமுக, ஒன்று AIADMK, அடுத்தது bjb. இதை விட பெரிய கட்சி என்ன இருக்குது? பெரிய கட்சி பெரிய கட்சின்னு எப்படி சொல்ல முடியும்? இவர் தானே பெரிய கட்சியை. இருக்கிறதெல்லாம் சின்ன கட்சி தான்.